ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Srikasiselvam Erode YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் காசி மற்றும் அயோத்தியில் கோடைகால மாதங்கள் எவை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரணாசியும் அயோத்தியும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கோடைகாலம் போலவே அங்கேயும் கோடைகாலம் உங்களுக்கு ஆரம்பிச்சிரும். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் நாலு மாதங்கள் வந்து வாரணாசியில் உங்களுக்கு அயோத்தியிலையும் கோடை காலங்கள். உத்தரப்பிரதேச மாநிலம்ங்கிறது தமிழ்நாட்டை விட சற்று அதிகமான சீதோஷ்ண நிலை, எதாக இருந்தாலும் குளிர், வெயில், மழை அல்லது வெப்பம் எதாக இருந்தாலும் சற்று அதிகமாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸ்ரீ காசிக்கு வந்து வருடம் முழுவதும் யாத்திரிகள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சில மாதங்கள் தவிர்க்கிறது அப்படிங்கிறது யாருமே பார்க்கறதில்ல. ஆனால் நம்ம பொதுவாக அந்த வீடியோவில் சொல்ல வர கருத்து என்ன அப்படின்னா, கோடை காலங்கள் எவ என்னென்ன மாதங்கள் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். கோடை காலத்தில் காசியில் வந்து சற்று வெப்பம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு சில பேர் அந்த கோடை காலத்தை தவிர்த்துட்டு பயணத்தை வச்சுக்குவாங்க. அவங்களுடைய இந்த கேட்டுக்கிட்டு இருக்காங்க, யோசனை கேட்குறாங்க, எல்லாமே கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. அதனால தான் இந்த பதிவை போடுறேன். நாங்கள் போனது இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து குளிர்காலத்தில் போனது தான் வீடியோ. ஆனால் நான் பேசுகிறது எல்லாமே கோடை காலத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால் வாரணாசி அயோத்தியில் வந்து வருடம் முழுவதும் இதமான சீதோஷ்ண நிலை இருந்தாலும் சற்று கோடை காலத்தில் அதிகமான வெயிலின் தாக்கம், வெப்பம் இருக்கத்தான் செய்யும். அது வந்து மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், குறிப்பாக மே மாதம்தான் அதிகமான வெப்பம் இருக்கும் அப்படிங்கிறது அங்கே உள்ளவர்களின் கருத்து. அங்கே உள்ள அனைவர்கிட்டும் நான் கேட்ட வகையில் மே மாதம் மிகவும் அதிகமான வெப்பம் வெப்பம் இருக்கும், அதனால் அதை தவிர்த்துக்கிட்டு மற்ற மாதம் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. அதனால் நம்மளும் வந்து இந்த மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வந்து காசியில் கடுமையான வெப்பம் இருக்கிறதுனால அதில் வந்து தவிர்த்துக்கிட்டு மற்ற மாதங்களில் போகலாம். மற்ற மாதங்களுங்கிறது உங்களுக்கு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, இது நாலும் குளிர்காலங்கள். ஆனால் வந்து உங்களுக்கு வெப்பம் கடுமையாக இருக்காது, மிதமான ஒரு சீதோஷ்ண நிலை இருக்குங்கிறாங்க. அதனால் அந்த சீதோஷ்ண நிலையை நம்ம அனுபவிக்கணும்னா இந்த குளிர்காலங்களில் போகிறது தான் நல்லது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இதமான இந்த கங்கை கரையை வந்து ஒரு குளிர்காலத்தில் நாங்கள் போயிட்டு வந்தது தான். நாங்கள் ஒரு இருபத்தி அஞ்சு பேர் போயிட்டு வந்தோம். நாங்கள்லாம் இந்த படகுல போயிட்டு வர காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் வருஷத்துக்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை நல்ல காலநிலை சீதோஷ்ண நிலை உள்ள நேரங்களில் தான் நாம் வா காசி யாத்திரை புறப்படுறோம். அதனால் வந்து வெயில் காலங்களை நான் கொஞ்சம் தவிர்த்துக்குவேன். ஆனால் அதுவே வந்து ஒரு முழு காரணமும் இல்லை. எல்லாருமே வருடம் ஃபுல்லாக நீங்கள் காசிக்கு போயிட்டு அந்த காசி விஸ்வநாதரை நீங்கள் வழிபட்டு வரலாம். பாருங்கள், கங்கை கரைங்களாம் எவ்வளவு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் அலங்கரிக்கப்பட்டு எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். ரம்மியமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் பார்க்கலாம் என்னுடைய வீடியோவில். வாங்க காசிக்கே போயிட்டு வரலாம்.